மிதுக்கங்காயோட நன்மைகள் என்ன அப்படின்னா, இதை சுக்கங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள்லாம் இதை மிதுக்கங்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பு தன்மை கொண்டதுங்க. ஆனால் இது பழுத்தது அப்படின்னா நல்லா கொஞ்சம் இனிக்கும், ரொம்பவே நல்லது. மருத்துவ குணங்கள் அதிகமான கொண்ட காய் அப்படின்னா இந்த மிதுக்கங்காயை சொல்லலாங்க. சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு இந்த மிதுக்கங்காயை சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. கொஞ்சம் கசப்புத்தன்மை கொண்டது தான், இருந்தாலும் மருத்துவ தன்மைகள் வந்து அதிகம் நிறைஞ்சது இந்த மிதுக்கங்காயின்னு சொல்லக்கூடிய சுக்கங்காய்ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு இதோட இலையை வந்து சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. அதை ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அந்த மூட்டு வலி எங்கனுக்குள்ளே இருக்கோ அந்த இடத்துல பேஸ்ட் மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் மாதிரி செஞ்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா மூட்டு வலி சரியாயிருங்க. அதே மாதிரி சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது இந்த சுக்கங்காயின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுக்கங்காய்.